வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, விஷ்வாவசு வருடம் தை மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து, கரணம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு ஐம்பத்தி எட்டு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு முப்பத்தி மூன்று வரை சதயம், பின்பு பூரட்டாதி. யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி நான்கு வரை சித்த யோகம், பின்பு பிற்பகல் இரண்டு முப்பத்தி மூன்று வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் இரண்டு முப்பத்தி மூன்று வரை பூசம், பின்பு ஆயில்யம்.
குள்ள குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களை வேகமாக செயல்படுவீர்கள். எதிர்ப்புகள் விலகும். அலைச்சல்கள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களை பற்றிய சிந்தனைகள் கூடும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். கௌரவங்கள் மேலோங்கும். ஆதாயங்களும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி ஆதரவுகள் கூடும். பரணி நெருக்கம் ஏற்படும். கிருத்திகை நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களை மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். பணியில் லாபமான நிலை உருவாகும். வேகமாக செயல்படுவீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். வருங்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். பணியில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை கவலைகள் தீரும். ரோஹிணி வேகமாக செயல்படுவீர்கள். மிருகசிரீஷம் முன்னேற்றம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். எதிலும் லாபமான நிலை உருவாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். அனுகூலங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அலைச்சல்கள் அதிகமாகும். பணியில் லாபமான சிந்தனைகள் உருவாகும். நிம்மதியும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை அலைச்சல்கள் கூடும். புனர்பூசம் வளமான நாள்.
நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். வருங்காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். எதிலும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் பிரச்சனைகள் தீரும். பூசம் குழப்பங்கள் நீங்கும். ஆயில்யம் யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். எதிர்பார்த்த பொருள் வரவுகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உடன் பிறந்தவர்களின் மூலம் கௌரவங்கள் கூடும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் யோசித்து செயல்படவும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் பொருள் வரவுகள் கூடும். பூரம் ஆதரவுகள் கூடும். உத்திரம் யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அனுகூலமான சந்தர்ப்பங்கள் அமையும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். உதவிகளும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் அனுகூலங்கள் ஏற்படும். ஹஸ்தம் கௌரவங்கள் கூடும். சித்திரை வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படவும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை உருவாகும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். எடுக்கும் முயற்சிகளின் மூலம் கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை யோசித்து செயல்படவும். சுவாதி மனக்கசப்புகள் நீங்கும். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். வெற்றிகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். மனதில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மேன்மையான நிலை ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு லாபமான நிலை உருவாகும். வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஆசைகளும் நிறைவேறும். அதிர்ஷ்ட தோசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் வெற்றிகள் கிடைக்கும். அனுஷம் மேன்மைகள் உண்டாகும். கேட்டை ஆதரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை, மனதில் இருந்து வந்த கவலைகள் விலகும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். குழந்தைகளின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். அலைச்சல்களின் போது ஆர்வமும் அதிகமாகும். வேகமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் பிரச்சனைகள் தீரும். பூராடம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். உத்திராடம் ஆர்வம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, பொருள் வரவுகளின் மூலம் சேமிப்புகள் கூடும். பணியில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் உண்டாகும். பேச்சு திறமையால் கௌரவங்கள் மேலோங்கும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேகநலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்ராடம் அனுபவங்கள் கிடைக்கும். திருவோணம் ஆதாயங்கள் உண்டாகும். அவிட்டம் நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத ஆதரவுகள் அதிகமாகும். பணியில் முன்னேற்றம் உண்டாகும். விவசாயம் தொடர்பான துறைகளில் லாபங்கள் உண்டாகும். முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதில் மாற்றங்கள் உருவாகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் முன்னேற்றமான நாள். சதயம் வளர்ச்சிகள் கூடும். பூரட்டாதி நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களை, வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். திடீர் அலைச்சல்கள் கூடும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் மாற்றங்கள் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நடந்து நல்லது.
பணியில் லாபமான நிலையும் ஏற்படும். பொருள் வரவுகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி வளர்ச்சிகள் கூடும். உத்திரட்டாதி யோசித்து செயல்படவும். ரேவதி பொருள் வரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.